திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம், அப்பர் சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். இதில் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து தம்பிரான் தோழர். அவர் பற்றி சிவாகார தேச சுவாமிகள் வந்து ஒரு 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 வாரம் முன்னாடி சொல்லியிருந்தார்னு நினைக்கிறேன். அதுலேருந்து தான் சொல்கிறேன். அதாவது அவர் வாழ்ந்ததே பதினெட்டு வருஷம்தான். அதில் ரெண்டு வருஷம்தான் அவர் வந்து ரொம்ப ஆக்டிவாக சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு எல்லா ஸ்தலங்களுக்கும் போய் பாடினது. பதினாறு வயசில் அவருக்கு திருமணம் ஆகும்பொழுது தான் வந்து அதை வந்து ஓலையை கொடுத்து சிவபெருமான் ஆட்கொள்கிறார். அப்போ வந்து திருநாவலூரன் வந்து வழி வழி தொண்டடிமை அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து ஆட்கொண்டு அதுக்கப்புறம் பித்தா பெரிய சூடி பெருமானின்னு பாட ஆரம்பித்து பாடிட்டு போய் ரெண்டு வருஷம்தான் இருக்கார். அந்த ரெண்டு வருஷத்தில் அவர் பண்ண ஒரு தேவார பொக்கிஷம் வந்து பொன்னார் மேனியனே அப்படின்னு பாடினது. அதே மாதிரியே வந்து அவிநாசிங்கிற இடத்துல வந்து முதலை வாயிலேருந்து சிறுவனை வந்து மீட்டது. இந்த மாதிரி எண்ணற்ற சிவலீலைகள் வந்து அவர் மூலமாக வந்து ந நடந்தது. அதுலேயும் வந்து ஏயர்கோன் கலிக்காம நாயனார், அதுக்கப்புறம் தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன்னு பாடினது. அதே மாதிரியே வந்து பொற் செங்கக்கல்லை வந்து சுவாமிகிட்டேருந்து வாங்கிட்டது. திருவொற்றியூரில் வந்து நம்மளோட கண்ணெலாம் நமக்கெல்லாம் நல்ல ஒரு ஒளி வரணுங்கிறதுக்காக தான் வேண்டிக்கிற மாதிரி வந்து பதிகம் பாடி வாண் வேண்டின்றது. திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே அப்படின்னு சுவாமியவே வந்து நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்கள் வந்து திருவாரூரில் வந்து சரி வாழ்ந்து போ நன்னாரும் ஐயா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நன்னாரும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சுவாமியை சுவாதீனமாக சொன்னவர் தம்பிரான் தோழர். இவரை பற்றி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னாக்க இவருடைய முதல் ஸ்டார்டிங் இது என்ன அப்படின்னா, திருக்கைலாயத்தில் வந்து இவர் வந்து சிவபெருமான் வந்து தன்னோட கண்ணாடியில் வந்து தன்னை வந்து பார்த்துக்கிறார். அந்த மாதிரி ஒரு லீலை. அதாவது சிவபெருமானோட மனசு தான் வரப்போ, சிவபெருமானுக்கே மனசு இருந்தால் அதுவுமே சிவபெருமான் தானே, நம்மள மாதிரி மனசு கிடையாது அவருக்கு. ஆத்மஸ்வரூபம், ஆத்மஸ்வரூபத்துக்கு மனசுங்கிறது ஆத்மா தான். ஸோ விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி அப்படின்னு அவர் வந்து சிவபெருமான் கண்ணாடியில் பார்த்துக்கும் பொழுது அந்த உருவம் தான் சுந்தரர். சுந்தரான்னு கூப்பிடும் பொழுது அந்த உருவம் வருது. அதனால தான் வந்து அவர் வந்து சிவபெருமானோட அம்சம்தான் தம்பிரான் தோழர். அவர் வந்து கடைசியில் வந்து போரும் அப்படின்னு சொல்லிட்டு திருதுப்புன்னு கைலாயத்துக்கள் வந்து கிளம்பிடுற ஸ்தலம் வந்து திருநொடித்தான்மலை. அப்போ வந்து அதை பாடி தான் வந்து அவர் வந்து போகிறார். அப்போ தான் வந்து ஔவையாரும் சேரமான் பெருமா அவரோட தோழரும் வந்து அவ ரெண்டு பேருமும் திருக்கைலாயத்தை அடைகிறார். அந்த பதிகம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் பதிகம் பதிகம். தானினை முன் படைத்தான் மத யானை எதிர்கொள்ள தானினை முன் படைத்தான் மத யானை அருள் புரிந்து நான் என பாடலந்தோ நாயினேனனை பொருட்படுத்து தானெனை முன்படைத்தான் அதறிந்துதன் பொன்னடிக்கே ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே நொடித்தான் மலை உத்தமனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைலாசத்தில் போய் சிவ சிவ இதை வந்து அடையிறார். அதாவது சாரூபியம் சாயுஜ்யம் அப்படிங்கிறதுல வசந்த சாயுஜ்யத்தை வந்து அவர் வந்து அடையிறார். ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சலரமணாய.